வணக்கம் நேர்களே. இன்றைய வாஸ்து பகுதி. இன்றைய வாஸ்து பகுதியில் என்ன கேள்வி என்றால், வடக்கு திசையில் என்ன என்ன இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். பாருங்க, வடக்கு திசையின் அதிபதி பகவான் குபேரன், பகவான் குரு. குரு பகவான் எப்பொழுதுமே நமக்கு நன்மையை செய்கிறவர், பணத்தை கொடுக்கிறவர், நமக்கு லக்ஷ்மியை கொடுக்கிறவர். நம்ம வீட்டில் செல்வம் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்க்க வேண்டும் என்றால் நாம் வடக்கு திசையே பார்க்க வேண்டும். வடக்கு திசையே ஒம்போதாக பிரித்தால் ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கின்றது. வடக்கு திசையில் என்ன இருந்தால் நாம் சந்தோஷமாக இருப்போம் என்று பார்க்கும் பொழுது நம் நெகட்டிவ் தாட்டை ஃபஸ்ட்டு விட்டு விடுகிறோம். வடக்கு திசையில் நமக்கு ஒரு பிளாட் கிடைக்குது. அதாவது நம்ம வீட்டிலேருந்து வெளியே வரும் பொழுது அந்த திசை வடக்கு திசையாக இருக்கு. ஓகே, அதாவது அந்த தெரு கிழக்குலேருந்து மேற்கு ஸ்ட்ரீட் இருந்தால் அதில் ஒரு பக்கம் வந்து இருக்கிற வீடுகள் எல்லாமே தெற்கு வாசல் வீடாக இருக்கும், ஒரு பக்கம் வாசல் எல்லாமே வடக்கு வாசலாக இருக்கும். இந்த வடக்கு வாசல் வீட்டில் நமக்கு சந்தோஷம், லாபம் வர வேண்டும் என்றால் வடக்கில் வடகிழக்கில் எப்பொழுதுமே நாம் அந்த ஏரியாவை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு வடக்கு வடகிழக்கில் டார்க் ப்ளூ இருக்கக்கூடாது, லைட் ப்ளூ இருக்கலாம். வடக்கில் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் சிவப்பு கலர் பூசக்கூடாது. ஏனென்றால் யாரும் நல்லது நடக்காது, எந்த காரியமும் நல்லது நடக்கிறதுக்கு முன்னே உங்களுக்கு ஒரு தடங்கள் உருவாக்கும். வடக்கு திசையில் பிரதான வாசல் எப்பொழுதுமே வடக்கு மத்திய பகுதிக்கு அப்புறம், அதாவது நம்ம ஒம்போதாக பிரித்தோம் என்று சொல்லும் பொழுது ஈஸ்ட் ஆஃப் நார்த்லேருந்து கரெக்டாக சென்டர் வந்து 8, 4 பாகம் போய் இந்த பக்கம் ஒரு 5 பாகம் இருக்கும். அந்த 5வது பாகத்தில் உங்கள் வாசலை வைக்க வேண்டும். அதாவது சென்டர் ஆஃப் நார்த்லேருந்து வெஸ்ட்டுக்கு போகிற இடத்துல பிரதான வாசலை வைக்க வேண்டும். என்ன இருந்தால் நமக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வாசல் தான் பார்க்கணும். வாசல் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பணம் வந்து சேரும்.
அப்பொழுது உங்களுக்கு பணம் வந்து சேரும். வீட்டுக்கு வடகிழக்கில் அரச மரம் இருக்கக்கூடாது, ஆலமரம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த மரங்கள் எவ்வளோ பெருசாக அங்கே வளர்கிறதோ அவ்வளோ உங்களுக்கு நஷ்டத்தை உருவாகும், பித்திர தோஷத்தை உருவாகும். அதனால் உங்களுக்கு பண வருமானம், லக்ஷ்மி வருமானம் வராது. கிழக்குலேருந்து வர காற்று, அரச மரம் காற்று நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. வடக்கு வீட்டிலேருந்து வாசல்லேருந்து வெளியே போகும் பொழுது அங்கு இப்போ வாசல்லேருந்து வெளியே போகிறோம், வாசல்லேருந்து வெளியே கிளம்பும் போது அங்கே ஒரு தூண், ஒரு பில்லர், அங்கே ஒரு பெரிய கல், ஒரு மலை, ஒரு குப்பை தொட்டி எதிர்க்க இருக்கக்கூடாது. வாசலுக்கு எதிர்க்க, அதாவது சில பங்களா ஏரியாவில் என்ன நடக்கும்னா கவர்மெண்ட்டுடைய ட்ரீஸ், மரம் எல்லாமே இருக்கும். அது அந்த மரத்துக்கு கரெக்டாக எதிர்க்க நம்ம பிரதான வாசல் இருக்கக்கூடாது. பணம் வரணும், லக்ஷ்மி வரணும். என்ன நல்ல வடக்கில் இருந்தால் நமக்கு நல்ல பணம் வந்து சேரும். வீட்டின் வடகிழக்கில், அதாவது சென்டர் ஆஃப் நார்த்லேருந்து ஈஸ்ட் ஆஃப் நார்த் வரைக்கும் அங்கு பூமிக்கு அடியில் கிணறு, போரிங் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு போரிங் வைக்கணும்னா அங்கே தான் வைக்கணும், அல்லது கிணறு வைக்கலாம், அல்லது தம்பி தண்ணியை பிடித்து வைக்கிற சம்பு. இது வடக்கில் இருந்தால் உங்களுக்கு பண வருமானம் நல்லா வரும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். என்ன இருந்தால் மாத்திரம் பார்த்தோம் இல்லையா, இல்லாததையும் கொஞ்சம் பார்க்க வேண்டும். இருந்தால் அந்த இடத்தில் வடகிழக்கில் டுவர்ட்ஸ் நார்த்து தண்ணி இருந்தால் பணம் வருமானம் வரும், லக்ஷ்மி வரும். இன்னொன்று சொல்ல இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்க. வடகிழக்கில் ஸ்டெப்ஸு படிக்கட்டு இருக்கக்கூடாது. இருந்தால் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், உங்கள் மகன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான், உங்களுக்கும் அவனுக்கும் அடிக்கடிக்கு சண்டை நடந்து கொண்டே இருக்கும், பணம் வருமானம் இருக்காது, அதை விற்று சொத்தை விற்றுடலாம், நான் உங்களை விட்டு போயிடுறேன் அப்படின்னு எல்லாம் பேசுவோம். இதே வடக்கு வாசல் இருந்து நீங்கள் படுக்கிறது சென்டர் ஆஃப் சவுத் இருந்ததுன்னா அதிகமாக டிராவல் பண்ணுவீங்க, அலைச்சலுடன் டிராவல் பண்ணுவீங்க. வடக்கின் வடகிழக்கில் வடக்கு வாசல் இருக்கு, வடக்கு திசை இருக்கு, ஆனால் வீட்டில் நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடு உள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடு. இப்போ நான் உள்ளே நுழையிறேன்னா என்னுடைய லெஃப்ட் சைடில் இடது பக்கத்தில் சமையலறை இருந்தால் அது வந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நார்த் ஈஸ்டில் இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நார்த் ஈஸ்டில் சமையல் இருந்தால் உங்கள் வாரிசுகளுக்கு கல்யாணம் நடக்காது, சுபகாரியம் எதுவும் நடக்காது. நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு சீக்கிரம் போயிடு விடுவீர்கள். சாயந்தரம் வருவீங்க, அலைச்சலுடன் வருவீங்க, மன கஷ்டம் இருக்கும். அதனால் வடக்கு வாசல் வீட்டுக்கு வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. வடமேற்கில் பக்காவா வடமேற்கில், வடக்கு வாசல் பக்காவா வடமேற்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது. டாய்லெட் இருந்தால் அது வந்து வடக்கு வாலை ஒட்டி இருக்கக்கூடாது, அல்லது உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகாது, பணம் வந்து சேராது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். வடக்கு வாசல் வீட்டுக்கு, வடக்கு ப்ராப்பர்ட்டிக்கு எப்பொழுதுமே இந்த கேட் போட்டாலும் நீங்கள் கருப்பு கலர் பூசக்கூடாது. அது வந்து குருவுக்கு விரோதமான கலர். இந்த மாதிரி பூசக்கூடாது. அதனால் உங்களுக்கு வந்து பண வருமானம் குறைஞ்சிடும். வடக்கு வாசல் வீட்டுக்கு பணம் வர வேண்டும் என்றால், லக்ஷ்மி வர வேண்டும் என்றால், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால், டக்கு டக்குன்னு கடைசியில் முடிக்கிறேன் பாருங்க. வடகிழக்கில் சம்பு இருக்க வேண்டும், போரிங் இருக்கலாம், அங்கு வந்து படிக்கட்டு இருக்கக்கூடாது. தென்கிழக்கில் சமையல் அறை இருக்க வேண்டும். நீங்கள் தென்மேற்கில் படுக்க வேண்டும். வீட்டின் வண்ணம் சிவப்பு, டார்க் ப்ளூ இருக்கக்கூடாது, லைட் ப்ளூ இருக்கலாம், ஆஃப் ஒயிட் இருக்கலாம், ஒயிட் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எல்லோரும் வடக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கிவிட்டால் ராஜு, அதாவது பங்களாவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வடகிழக்கை எவ்வளோ காலியாக விடுறீங்களோ, வடக்கு திசையை காலியாக விட்டுட்டு பின்னால் வீடு கட்டுறீங்களோ, வடக்கு எவ்வளோ காலியாக இருக்கோ அவ்வளோ உங்களுக்கு பண வருமானம் லக்ஷ்மி வந்து சேரும். ஏன்னா வடக்கு காலியாக இருக்கும் இடத்தில் அவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கார்கள். நீங்களும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.